வந்தவாசி அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளனர். அவர்களுக்கு எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்த செய்தி தொகுப்புடன் வைகறை செய்திகளின் இந்த தொகுப்பு நிறைவு பெறுகின்றன. அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.
திருவண்ணாமலை மாவட்டம் மருதநாடு கிராமத்தைச் சேர்ந்தவர் 85 வயது முதியவர் கன்னியப்பன். இருளர் இனத்தைச் சேர்ந்த இவர் விறகு வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு ஒரு மகளும் 3 பேரன்களும் உள்ளனர். பல ஆண்டுகளாக செய்யாறு அடுத்த வீரம்பாக்கம் கிராமத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவரால் கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் எதிரொலியாக கன்னியப்பன் குடும்பத்தினர் 7 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். கொத்தடிமைகளாக இருந்த காலத்தில் வாக்குரிமை உள்பட எவ்வித அடிப்படை உரிமை பற்றியும் விழிப்புணர்வு இல்லாமல் அவர்கள் வைக்கப்பட்டிருந்ததால் கன்னியப்பன் குடும்பத்தினருக்கு வாக்காளர் அடையாள அட்டை உள்பட அரசு ஆவணங்கள் கிடைக்க அதிகாரிகள் வழிவகை செய்தனர். இதையடுத்து வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் கன்னியப்பன் உள்பட அவரது குடும்பத்தார் 7 பேர் மருதநாடு கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களிக்க உள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி கன்னியப்பன் வீட்டிற்கு சென்று எவ்வாறு வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்பது குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தார். தரையில் அமர்ந்து எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் விரிவாக எடுத்துரைத்தது அக்கிராமத்தினரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
30 வீடு இருக்கு. அதில் ஒரு நாங்கள் 60 பேர் ஓட்டு போட்டுருக்குறோம். ஒரு 7 பேர் மட்டும் கொத்தடிமையாக இருந்து வந்து ஓட்டே போட்டதில்லை. இதுதான் மொதல் டைம் ஓட்டு போடுறது. இதுக்கு இப்போ கலெக்டர் ஐயா வந்து எங்களுக்கு புது மிஷின் வந்து சொல்லி கொடுத்து, அவரு இந்த டைம் சொல்லி கொடுத்து நாங்கள் எல்லாரும் ஓட்டு போட போகிறோம்.
கன்னியப்பன் ஒரு 85 வயது நிரம்பிய ஒரு வாக்காளர். அவர் வீட்டில் இப்போ அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டெமோ அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும். ஏன்னா அவங்க வந்து 2016 அவங்க வந்து பாண்டட் லேபர்லேருந்து ரிலீஸ் பண்ணி ஒரு 7 பேர் வந்து இன்றைக்கி வந்து வாக்காளர் இருக்காங்க. வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம் வந்து அவங்க இப்போ தான் ஓட்டு போட வராங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு மிஷின் வச்சு எப்படி இந்த மக்களாட்சியில் எப்படி வாக்களிக்கிறது, அந்த இவிஎம் மிஷின் வச்சு நம்ம இப்போ டெமோ பண்ணோம்.
85 வயது முதியவர் உள்பட 7 பேர் முதன்முறையாக தேர்தலில் வாக்களிப்பதை அறிந்து மாவட்ட ஆட்சியரே நேரில் வீட்டிற்கு சென்று விளக்கம் அளித்துள்ள சம்பவம் ஒவ்வொருவரும் வாக்களிப்பதின் அவசியத்தை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. Mohideen, News 7 Tamil, Vandavasi.